ஒரு கிராமத்தில் சுட்கி கமலேஷ்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். சுக்கி ரொம்ப சமத்தான பையனா. ஆனால் இந்த கமலேஷ் இருக்கானே, அவன் ரொம்ப சேட்டைக்கார பையனா. அதோட அவனுக்கு பொய் சொல்கிற பழக்கமும் இருந்துச்சான். சுக்கியும் கமலேஷும் ஒரே பள்ளியில தான் படிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒன்றா தான் ஸ்கூலுக்கு போவாங்களாம் வருவாங்களாம். ஒரு நாள் பள்ளியில் கமலேஷ் அவனுக்கு பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்டோட பென்சிலையே பார்த்துட்டு இருந்தானாம். அந்த பென்சில் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சாம். அந்த பென்சிலையே ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருந்த கமலேஷ் யாருக்கும் தெரியாமல் அந்த பென்சிலை எடுத்து அவனோட பேக்கெட்குள்ளே வச்சுக்கிட்டானாம். கொஞ்ச நேரத்துலேயே அந்த பையன் தன்னோட பென்சிலை காணோன்னு அங்கேயும் இங்கேயும் தேடினானாம். ஆனால் அந்த பென்சிலை கமலேஷ் தான் எடுத்தாங்கிறது அந்த பள்ளி ஆசிரியருக்கு நல்லாவே தெரியுமா. கமலேஷே அவனுடைய தப்பை ஒத்துக்கிறானா இல்லையான்னு அவங்களுடைய ஆசிரியர் கமலேஷையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். ஆனால் கமலேஷ் தன்னோட தப்பை கடைசி வரைக்கும் ஒத்துக்கலையாம். அந்த பையன் பாவம் தன்னுடைய பென்சிலை தொலைச்சிட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிட்டானாம். ஆனால் கமலேஷ் செஞ்ச தப்பை அவனுக்கு புரிய வைக்கணும்னு ஆசிரியர் நினைச்சாங்க. ஒரு நாள் கமலேஷ் தன்னோட அப்பா தனக்கு வாங்கி கொடுத்த புது லப்பரை எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் காமிச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தானாம். அதை கவனிச்ச ஆசிரியர் சுட்கியோட உதவியோட கமலேஷோடைய புது லப்பரை எடுக்க வச்சுட்டாங்களாம். கொஞ்ச நேரத்திலேயே தன்னுடைய புது லப்பரை காணோன்னு கமலேஷ் ரொம்ப பதறி போயிட்டானா. அதுக்கப்புறமா தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்த கமலேஷ் கிட்ட ஆசிரியர் போய் அவனுடைய லப்பரை கொடுத்தாங்களாம். அப்பதான் கமலேஷ் தன்னுடைய அழுகையை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பொன் முறுவலோட சிரிச்சானா. அப்போ ஆசிரியர், அன்னைக்கு பாலுவும் இதே போல தான் அழுதிருப்பான், அதனால அடுத்தவங்க பொருளை என்னைக்குமே திருடக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப தப்புன்னு புரிய வச்சாங்களாம். கமலேஷும் தான் செஞ்ச தப்பை உணர்ந்து பாலு கிட்ட போய் மன்னிப்பையும் கேட்டானாம்.